ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருநள்ளாறில் இருக்கிற தர்பாரண்யேஸ்வரர் மற்றும் சனீஸ்வரர் கோயிலுக்கு எப்படி போகலாம், எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் சனீஸ்வரருக்கு பரிகாரம் செய்கிற இடமா இருக்குது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து வணங்கிட்டு போனோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் அதிலிருந்து நிவர்த்தி கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவில் காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு கீழே வருது. காரைக்காலுக்கு நீங்கள் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வரலாம். ட்ரெயினில் வந்தீங்க அப்படின்னா அங்கிருந்து நேராக உங்களுக்கு திருநள்ளாருக்கு பஸ் இருக்குது. இல்லை நீங்கள் பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு காமராஜர் பேருந்து நிலையத்துக்கு பஸ் வந்துடும். அங்கேருந்து திருநள்ளாருக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் மட்டும்தான். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது. ஏறினீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ரீச் ஆயிடலாம். இல்லைனா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை ஆட்டோ ஸ்டாண்ட் கூட இருக்குது. உங்களுக்கு ஆட்டோ பிடிச்சி கூட திருநள்ளாருக்கு சீக்கிரமாக போயிடலாம். திருநள்ளாறில் இறங்கினதுக்கப்புறமா அங்கிருந்து ஃபைவ் மினிட்ஸ் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போகிற வழியிலேயே கருப்பு துண்டு, சீகக்காய், எண்ணெய் இதெல்லாம் ஒரு கவரில் போட்டு டுவெண்ட்டி ருபீஸ்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். நலத்தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கு உங்களுக்கு இது எல்லாமே தேவைப்படும். நலத்தீர்த்தத்தில் நீங்கள் சோப்போ ஷாம்போ யூஸ் பண்ணி குளிக்கவே கூடாது. வெறும் சீகக்காய், எண்ணெய் இதை தலையில் தேய்ச்சிட்டு அந்த கருப்பு துண்டை நீங்கள் தோலில் போட்டுட்டு குளிக்கலாம். அங்கே அடியில் ரொம்ப பாசியாக இருக்கும், அதனால ரொம்பவே வழுக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக போங்க. குளிச்சு முடிச்சுட்டு அந்த கருப்பு துண்டையும் நம்ம போட்டிருக்கிற பழைய துணியையும் அங்கே துணி போடுறதுக்குன்னு ஒரு பிளேஸ் வச்சிருப்பாங்க, அதில் நம்ம போட்டுடலாம். குளத்துல எதையும் போடாதீங்க. குளத்துக்கு பக்கத்திலேயே பெண்களுக்கு உடைமாற்றும் இடம், ஃப்ரீ ட்ரெஸ் சேஞ்ச் ரூம் கொடுத்துருக்காங்க. அங்கே அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். குளத்துக்கு பக்கத்திலேயே பாத்ரூம், டாய்லெட் இருக்கு. நீங்கள் அங்கே ஃப்ரெஷ் அப் ஆகிக்கலாம். குளத்துக்கு பக்கத்திலேயே நலன் களி தீர்த்த விநாயகர் கோயில் இருக்கு. அங்கே நீங்கள் சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு தான் சனீஸ்வரர் கோயிலுக்கே போகணும். கோயிலுக்குள்ள நீங்கள் தேங்காய் உடைக்க முடியாது. கோயிலுக்குள்ள நீங்கள் போய் சாமியை நல்லா வேண்டிட்டு வந்துட்டு வெளியில தேங்காய் சூடெல்லாம் விற்பாங்க. அங்கே நீங்கள் வாங்கி தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு ஒரு பிளேஸ் வச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு திருநங்கைகள் இல்லை பூசாரி இந்த மாதிரி யாராவது அங்கே இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா சுற்றி போட்டு தேங்காயை உடைச்சிட்டு உங்ககிட்ட அமௌண்ட் வாங்கிக்குவாங்க. இல்லை நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் தேங்காயில் சூடம் வச்சு உங்களை சுற்றி தலைவர் மூணு சுற்றி சுற்றிட்டு தேங்காயை உடைச்சிடலாங்க. அங்கேருந்து தர்பாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போகிற வழியெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் கடைகள் நிறைய இருக்கும். அங்கேயே நீங்கள் பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிடலாம். அங்கே இருக்கிற கடைகளே பார்த்தீங்கன்னா உங்களோட பொருட்களை வச்சுக்கிறதுக்கு ஃப்ரீ லாக்கரும் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட பொருட்களை வச்சுட்டு அதுக்கு டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. நீங்கள் ரிட்டன் வந்து டோக்கன் கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். அங்கே நீங்கள் பொருட்கள் வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு அது ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயே நீங்கள் உங்களோட பேக்கேஜஸ், செருப்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் கோயிலுக்கு நிம்மதியாக போயிட்டு வரலாம். ஸ்டார்டிங் பிளேஸ்லேயே இருக்கிற கடைகளில் நீங்கள் பொருட்களை வைக்காம கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ரிட்டன் வரும்போது உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கருங்குவள மாலை சனீஸ்வரருக்கு ரொம்ப உகந்தது. அதனால பூஜை பொருட்கள் வாங்கும்போது அந்த கருங்குவள மாலையும் மறக்காம சேர்த்து வாங்கிக்கோங்க. பொது தரிசனம் அல்லது இலவச தரிசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்கு போகிற வழியில மெயின் ரோட்ல இருந்தே ஆரம்பிக்குது. அதனால கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எகைன் நீங்கள் ரிட்டன் வந்து தான் பொது தரிசனத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் கோயில் வாசலுக்கே நேராக போயிட்டீங்க அப்படின்னா சிறப்பு தரிசனத்துக்கு நூறு, நூற்றம்பது, இரநூறு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அந்த சீசன் டைம்க்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் அதை பே பண்ணிட்டு டேரெக்டாகவே உள்ளே போகலாம். பொது தரிசனம் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சில டைமில் அன்னதானம் போடுவாங்க. வேணும்னா சாப்பிட்டு நம்ம அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த பொது தரிசனத்தில் கோயில் பிரகாரத்தையே சுற்றி சுற்றி உள்ளே போகிற மாதிரி நல்லா பெருசாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் எல்லா சனிக்கிழமையும் மக்கள் கூட்டம் ரொம்பவே அலமோதும். அதே மாதிரி விடுமுறை நாட்கள்லையும் சிறப்பு திருவிழாக்கள், அதாவது மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம் இந்த மாதிரி ஏதாவது திருவிழாக்கள் நடக்கும் போதும் மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் வார நாட்களில் வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ரொம்பவே சுலபமாக சாமியை கும்பிட்டு போகலாம். சனிக்கிழமைகளில் காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் சாமி கும்பிடலாம். இதே மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அதுக்கப்புறமா பிற்பகல் நாலு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் உங்களால் சாமி கும்பிட முடியும். இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது. நம்மளோட பழங்கால சோழர்களால் கட்டப்பட்டது. தமிழர் கட்டடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த கோயிலும் விளங்குது. கோயில் முழுக்கவே நீங்க அழகான வேலைப்பாடுகளும் கல்வெட்டுகளும் நிறையவே நீங்க பார்க்கலாம். இந்த கோயில்ல மற்ற சாமிகள் எல்லாத்தையும் கும்பிட்டு கடைசியாக தான் சனீஸ்வர பகவானை நம்ம வணங்கணும். கோயிலில் ஆல்ரெடி அவங்க போட்டிருக்கிற லைனே அந்த மாதிரி தான் அமைச்சிருப்பாங்க. அதனால நீங்க எந்த கவலையும் பட வேணாம். இந்த கோயிலில் மூலவர் தர்பாரண்யேஸ்வரர் மற்றும் திருநள்ளாற்றீஸ்வரர், அது கூடவே பிராணேஸ்வரி, பிராணாம்பிகை, யோகமார்த்தா இந்த மாதிரி கடவுள்களும், பார்வதி, விநாயகர், முருகன் இந்த மாதிரி கடவுள்களும் இருக்காங்க. சனீஸ்வரரை வணங்கும் போது நேருக்கு நேராக வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலில் நம்ம நேராக நின்று கையேந்தி வணங்கலாம். அதே மாதிரி இந்த கோயில் பிரசாதம், திருநீர், குங்குமம் இந்த மாதிரி விஷயங்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உங்களுடைய விருப்பம். நிறைய பேர் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு போகிற பூஜை பொருட்கள், பூ, தேங்காய், பழம் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே கியூலேயே இடையில ஒரு பூசாரி மாதிரி இருக்கிறவர் வாங்கி உடச்சி அங்கேயே கொடுத்துருவாரு. இதுக்கு தரிசன டிக்கெட் நம்ம முன்னாடியே அஞ்சு ரூபா பே பண்ணி வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்கிறது மாதிரி தெரியல. அதுக்கு பதிலாக நம்ம அந்த பூஜை பொருட்களை நேராக கொண்டு போய் சனீஸ்வரர் சன்னதிக்கு போகும்போது அங்கே இருக்கிற பூசாரி கிட்ட கொடுத்தோம்னா அதை வாங்கி அவங்க சாமிக்கு அதை உபயோகப்படுத்துவாங்க. இந்த கோயிலில் பெரிய தராசு ஒன்று வச்சிருப்பாங்க. நம்மளோட எடைக்கு எடை நம்ம கோயிலுக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். என்னென்ன பொருட்கள் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கோயிலில் எலக்ட்ரானிக் உண்டியல் வச்சிருக்காங்க. யூஸ்ஃபுல்லாக அங்கங்கே உண்டியல் பிளேஸ் பண்ணி நம்ம அமௌண்ட் அதில் போடுவோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஜிபே, யூபிஐ அந்த மாதிரி இதில் பே பண்ணுறதுக்கு பார்கோட் மாதிரி வச்சிருக்காங்க. சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது விளக்கேற்றதுக்கு இடம் வச்சிருப்பாங்க. அது தில தீபம் அப்படின்னு அவங்களே சேல்ஸ் பண்ணுறாங்க. அஞ்சு ரூபா ஒரு விளக்குன்னு. ஸோ அதுலேயே எள்ளு, எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி அவங்க விளக்கு கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு தட்டில் வச்சுட்டு போய் அந்த இடத்துல விளக்கு ஏற்றிட்டு வந்துடலாம். வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்த தீபத்தை ஏற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து நிறைய பேர் ஏற்றிட்டு போனாங்க. திருநள்ளாறு வந்தால் ஒரு நாலஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு போகிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயிலை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குறாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்றாங்களா இல்லை என்னன்னு தெளிவாக தெரியல. ஸோ மேபி அது குப்பைக்கு தான் போகுதோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ அதனால் பெட்டர் நீங்கள் கோயிலை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற பிளேஸில் யாராவது இல்லாதப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை நியர்பை காரைக்காலுக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது பெனிஃபிட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி சனீஸ்வர பகவானை திருநள்ளாறில் வணங்கிட்டு அதுக்கப்புறமா வேற எந்த கோயிலுக்கோ இல்லை வேற எந்த சுற்றுலா தலங்களுக்கோ போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சனீஸ்வரரை கும்பிட்டதுக்கப்புறமா அங்கேயே நியர்பை ஏதாவது ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறதா இருந்தால் போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. இங்கேருந்து நாகப்பட்டினமும் வேளாங்கண்ணியும் பக்கத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வேளாங்கண்ணிக்கு ட்ரெயினில் போயிட்டீங்க அப்படின்னா ஸோ வேளாங்கண்ணியில் இருக்கிற மாதா கோயிலை நீங்கள் பார்க்கலாம். அதை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு நீங்கள் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதை முடிச்சுட்டு பஸ் ஏறி நீங்கள் நாகூர் தர்கா போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டடக்கலை சிறப்புகளையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த திருநள்ளாறு வந்து போகிறதுக்கு பஸ் ஆர் ட்ரெயினில் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற ஃபுல் பட்ஜெட் டீட்டெயில்ஸ் இந்த ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி திருநள்ளாறு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் திருநள்ளாறு பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு மறக்காமல் ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.